முன்னாள் ஜனாதிபதியான Ranil விக்ரமசிங்க மனித உரிமைகளை மீறி இருக்கின்றார். அவருடைய செயற்பாடுகள் நாட்டு மக்களுக்கு மிக பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. அதோடு மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு தொடர்பாக இந்த அரசாங்கமானது தீவிர நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் மிக விரைவிலே இது சார்ந்த விடயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில இப்போது மிக முக்கியமான வழக்கு ஒன்றிலே சிக்கியிருக்கின்றார். ஆஸ்திரேலியாவுடைய தொழிலதிபருடைய பங்குகளை முறைகேடாக இவர் பயன்படுத்தி இருக்கின்றார் அல்லது மோசடி செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே மிக முக்கியமான வழக்கு ஒன்று இப்போது உதய கம்மன்பில மீது விழுந்திருக்கின்றது. மிக விரைவிலே விசாரணைகள் இடம்பெறப் போகின்றது என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Ranil விக்ரமசிங்க சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று அல்லது நீதிமன்றத்திற்குள்ளே ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழுவானது இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த அரகலய காலி முகத்திடல் போராட்டமானது தொடர்ச்சியாகவே இடம்பெற்றிருந்தது. இதனால் ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்று பதில் ஜனாதிபதியாக பிரதமராக இருந்து பின்னர் பதில் ஜனாதிபதியாக Ranil விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அப்படி தெரிவு செய்யப்பட்ட உடனே Ranil விக்ரமசிங்க செய்த வேலையானது நாட்டிலே அதுவும் அவசர நிலையை அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியது மாத்திரமல்லாமல் அரகலய போராட்டத்திலே ஈடுபட்டவர்களை கொஞ்சம் கடுமையாக அடக்குமுறை செய்திருந்தார். கடுமையான முறையில் இந்த போராட்டங்களை அடக்குவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தார் இந்த Ranil விக்ரமசிங்க. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினேழாம் திகதி திடீரென ஒரு அவசர கால நிலைமை ஒன்றை அவர் ஏற்பாடு செய்திருந்தார். அதாவது அவசர கால நிலைமையை பிரகடனம் செய்தது மாத்திரமல்லாமல் போராட்டக்காரர்களையும் கடுமையாக தண்டித்திருந்ததாக சொல்லப்பட்டது. இது தொடர்பாக அம்பிகா சற்குணநாதன் மற்றும் இந்த மனித உரிமைகள் அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வழக்கு ஒன்றை, அதாவது இந்த அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த அந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழாமானது அந்த வழக்கினை விசாரணைக்கு எடுத்திருக்கின்றார்கள். விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுதான் Ranil விக்ரமசிங்க இவனுடைய இந்த அவசர கால பிரகடன நிலையானதும் அவருடைய செயற்பாடுகளானதும் மக்களுக்கு மிக பெரும் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு மனித உரிமை மீறல் தான் என்பதை அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். Ranil விக்ரமசிங்கவுடைய இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இப்போது மனித உரிமைகள் அமைப்புகள் தொடர்ந்த இந்த வழக்கானது இப்போது Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிராக மாறி இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு தொடர்பிலே ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பிரத்யேகமான பாதுகாப்பு வழங்கப்படுமா அல்லது ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருந்த பாதுகாப்புகள் திடீரென குறைக்கப்பட்டிருந்தது. அதிலும் இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு நூற்றி எண்பது பேர் வரையிலே பாதுகாப்பு வழங்கியிருந்தார்கள். அவர்கள் எல்லாம் திடீரென குறைக்கப்பட்டிருந்தார்கள். இப்போது எண்பது பேர் வரையிலே தான் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கி வருகின்றார்கள். இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தியலானது தென்னிலங்கையிலே தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றது. அதுக்கு Mahinda Rajapaksa ஆதரவாளர்களா அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போதும் நளிந்த ஜெயதிச அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிசவிடம் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற அந்த ஊடக சந்திப்பின் போது இந்த கேள்வி ஊடகவியலாளர்களால் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Mahinda Rajapaksa வுடைய பாதுகாப்பு உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பப்படுகின்ற போதுதான் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார், முன்னாள் ஜனாதிபதிகள் மாத்திரமல்ல, Mahinda Rajapaksa மாத்திரமல்ல, பொதுமக்களும் எங்களுக்கு மிக முக்கியமானவர்கள் தான். எனவே பொதுமக்களுக்கு எப்படியான பாதுகாப்பை வழங்குகின்றோமோ, பொதுமக்களை நாங்கள் எப்படி கொண்டு நடத்துகின்றோமோ, அவர்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் அதிகப்படுத்துகின்றோமோ, அதே போன்றுதான் Mahinda Rajapaksa வுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது பொதுமக்களுக்கு எப்படியான பாதுகாப்பு வழங்கப்படுகின்றதோ அப்படித்தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் என்பது இப்போது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பிரத்யேகமான பாதுகாப்பு ஒன்றும் அவர்களுக்கு பெரிதளவிலே உயர்த்தப்பட போவதில்லை என்பது சுட்டிக்காட்டப்பட்டது மாத்திரமல்லாமல் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையிலே நாங்கள் முடிவுகளை எடுப்போம், இந்த பாதுகாப்பு தகவல்களின் அடிப்படையிலே நாங்கள் முடிவுகளை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையிலே யாரோ ஒருவருக்கு பாதுகாப்பு, அதாவது அமைச்சரோ அல்லது அவர் ஒரு நீதிபதியோ அல்லது அவர் ஒரு உயர் பதவிகளிலே உயர் நிலையிலே அரச பதவி நிலைகளில் இருக்கின்றவர்களுக்கு புலனாய்வு தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டால் நிச்சயமாக பாதுகாப்பு அதிகப்படுத்தப்படும். எனவே அந்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் நாங்கள் முடிவெடுப்போமே ஒழிய இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் குறிப்பாக இந்த Mahinda Rajapaksa வுக்கு பிரத்யேகமான பாதுகாப்புகள் அதிகரிக்கப்படாது என்பதை இப்போது நளிந்த ஜெயதிசவும் தெரிவித்திருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த உதய கம்மன்பில மிக மிக முக்கியமான வழக்கு ஒன்றிலே சிக்கி இருக்கின்றார். பல நாட்களாகவே உதய கம்மன்பில இந்த அரசாங்கத்திற்கு தண்ணி காட்டி வந்தார். இந்த அரசாங்கத்தை அதிகமாக விமர்சிக்கின்ற நபர் என்றால் எதிர்கட்சி எதிர்கட்சியிலே அவர் இல்லாவிட்டாலும், அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே இல்லாவிட்டாலும் எதிர்கட்சி சார்ந்து, அதாவது வெளியே இருந்து கொண்டு எதிரணி சார்ந்து அதிகமான இந்த அரசாங்கத்தை விமர்சிப்பவராக உதய கம்மன்பில தான் காணப்படுகின்றார். அடிக்கடி இனவாத கருத்துக்களை எல்லாம் தெரிவிப்பார். அப்படி இருக்கின்ற போது இப்போது உதய கம்மன்பிலவுக்கும் ஒரு வழக்கு, அதாவது அவர் மீது இந்த வழக்கு பாய்ந்திருக்கின்றது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவிலே இருக்கின்ற ஒரு தொழிலதிபரினுடைய பங்குகளை முறைகேடாக பயன்படுத்தினார்கள் அல்லது மோசடி செய்திருக்கின்றார்கள். அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற அந்த தொழிலதிபருக்கு கிட்டத்தட்ட இருபது மில்லியன்கள் வரையிலே மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு மிக முக்கியமான காரணம் உதய கம்மன்பில தான் என்ற அடிப்படையிலும் எனவே இது சார்ந்து சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இப்போது அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட போகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அந்த வழக்கு தொடர்பான விசாரணையானது எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், எதிர்வருகின்ற பதினோராம் மாதம் ஏழாம் திகதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது உதய கம்மன்பில தொடர்பாகவும் ஒரு மிக முக்கியமான வழக்கு ஒன்று இப்போது கூர் சீவப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இந்த விடயத்திலே உதய கம்மன்பிலவினுடைய உதய கம்மன்பிலவுக்கு எதிரான சாட்சியங்களை திரட்டுகின்ற பணிகளையும் இந்த அரசாங்கம் செய்து வருகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இந்த அரசாங்கம் ஏமாற்ற பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பிலவும் தன்னுடைய கருத்துக்களை இப்போது ஊடகங்களிலே முன்னிட வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த Ranil விக்ரமசிங்கவினுடைய இந்த அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினேழாம் திகதி அவர் முன்வைத்த அல்லது பிரகடனப்படுத்திய அந்த அவசர கால நிலையானது மனித உரிமை மீறல்களிலே ஒன்றுதான் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே மிக விரைவில் Ranil மீது சட்டம் பாயுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதுதான் இப்போது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதோடு மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.